வணக்கம் நண்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஏழு நாட்களும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே நிறைய விஷயங்களை தடை ஏற்பட்டிருக்கலாம். இனி உங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயமாவே மாறப்போகுதுன்னு சொல்லலாம். சில நேரங்களில் நீங்க தாமதத்தை உணர்ந்தாலும் நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், தொழில் ரீதியா இருக்கட்டும், பொருளாதார ரீதியா இருக்கட்டும், எல்லா வகையிலும் உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. எல்லாமே சுபமா மாறப்போகுது. களவு போன பொருள் எல்லாமே திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் இந்த வாரத்துல பெற போறீங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க எச்சரிக்கை செயல்பட்டா இந்த வார காலகட்டங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு அற்புதமாகவே அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து மகர ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை பெறுவீங்க, இது நாம சுருக்கமான முறையில பாத்துடலாம். மகர ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். உத்ராடம் நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதமும், திருவோண நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், அவிட்டம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு பாதமும் மகர ராசியில அடங்கியிருக்குது. கால புருஷனோட அங்கமைப்புல இரண்டு முழங்காலையும் குறிக்கக்கூடிய நான்காவது சரராசி தான் மகர ராசி. பொதுவாகவே சனி பகவானுடைய ராசியா மகர ராசி இருக்கிறதால இந்த சூரிய வெளிச்சம் படாத இடங்களை தான் அந்த ராசி குறிக்கும். அதனால கணுக்கால், முழங்கால், மூட்டு பாதங்கள் உங்களுக்கு சில நேரங்களும் உங்க வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மகர ராசி அன்புகள் வெகுளித்தனமானவங்கன்னு சொல்லலாம். வெகுளித்தனமான வெள்ளை மனசுக்கு சொந்தக்காரங்க, நல்ல வாக்கு சாதுரி படிச்சவங்கன்னு சொல்லலாம். பேச்சாற்றல் மூலமாவே உங்க வாழ்க்கையில பணத்தை ஈட்டக்கூடிய விஷயம் எல்லாமே உங்க வாழ்க்கையில சிறப்பா அமைஞ்சிருக்குது. உருவ அமைப்புன்னு பாக்குறப்ப மகர ராசியில பிறந்தவங்க நடுத்தர உயரம் கொண்டவங்க, புருவம் அடர்ந்து வளைஞ்சிருக்கும், காது நீண்டும் தோள்கள் விரிஞ்சு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எப்போதும் ஆழ்ந்த சிந்தனையோட தான் இவங்க இருப்பாங்க. கள்ளங்கபடம் இல்லாத உள்ள கொண்ட இவங்க ஒரு கருத்து சொன்னாலும் அது அளவோடு தான் சொல்லுவாங்க. அளவோட சொன்னாலும் அதுல அர்த்தம் நிறைஞ்சதா தான் இருக்கும். பேச்சுல ஒரு முன்கோபம் உறுதிங்கிறது அப்பப்ப வெளிப்பட்டுட்டே இருக்கும். தன் நம்பி வந்தவங்க நண்பராக இருந்தாலும் சரி, விரோதியா இருந்தாலும் சரி, ஆதரிச்சு ஆறுதல் சொல்லக்கூடிய உதவி கொண்டிருக்கக்கூடிய உயர்ந்த உள்ளம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். மகரங்கிறது ஒரு கடல் வீடு. கடல் அலை எப்படி அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குதோ அந்த மாதிரி தான் மகர ராசி அன்பர்களும் இவங்களுடைய மனசுல அடுத்தடுத்து புதிய எண்ணங்கள்ங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி மகர ராசி அன்பர்கள் எப்போதுமே சரி, நண்பராக இருந்தாலும் சரி, விரோதியா இருந்தாலும் சரி, உதவின்னு வந்துட்டா எந்த வித தயக்கமும் இல்லாம அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க. இவங்க எப்போதுமே கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், குடும்ப உறுப்பினர்களா இருக்கட்டும், மற்றவங்களுக்காக பாடுபடக்கூடியவங்கன்னே சொல்லலாம். மகர ராசியோட உருவமைப்புன்னு பார்க்குறப்ப ராசியோட உருவங்கிறது மகரத்துக்கு முதலைன்னு சொல்லலாம். முதல்ல தன்னோட இறக்கி ஒரே இடத்துல ஆடாம அசையாம காத்து கிடக்கிற குணம் தான். அந்த மாதிரிதான் மகர ராசிக்காரங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்தே தங்களுடைய காரியங்களை நடத்திட்டு கொடுக்கறதுல ஒரு கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். அதாவது வரியா சரியான வாய்ப்பு வர்ற வரைக்குமே இவங்க முதல்ல மாதிரி ஒரே இடத்துல பாசாங்க மாதிரி அமைதியா இருப்பாங்க. சரியான வாய்ப்பு கிடைச்சிட்டா அதை பட்டுன்னு பற்றிட்டு வாழ்க்கையில முன்னேறி வந்துடுவாங்கன்னு சொல்லலாம்.
மகர ராசியோட ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய எதுன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய கிரகமா இருக்கிறதால சனி பகவானுக்குரிய குணங்கள்ங்கிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். பொறுமை, சனி பகவான் மாதிரியே பொறுமையானவங்கன்னே சொல்லலாம். எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் நிறுத்தி நிதானமா பொறுமையா செய்யக்கூடியவங்க. சரியான திட்டமிடலோட செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இவங்க வாழ்க்கையில பெறுவாங்கன்னு சொல்லலாம். எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். எல்லா விஷயம் தெரிஞ்சதை அதை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைப்பாங்க. உஷ்ண பாதிப்புங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில அடிக்கடி ஏற்பட்டுட்டே இருக்கும். அதனால மகர ராசி அன்பர்கள் எப்போதும் உடலை நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. பெரும்பாலும் நீங்க கணினி சம்பந்தப்பட்டவங்க, நரம்பியல் மருத்துவராக இருக்கக்கூடியவங்க, செவிலியர், மருந்து சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே உங்க வாழ்க்கையில சிறப்பான பலனை பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு சுகபோக வாழ்க்கைங்கிறது பெற முடியறதில்ல. மத்தியம வயசுக்கு மேல மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில சிறப்படையும்னு சொல்லலாம். பொதுவாகவே மகர ராசி அன்பர்களுக்கு எல்லா வேலையும் தானா செஞ்சாதான் ஒரு திருப்தின்னு சொல்லலாம். அதனாலேயே என்னவோ மற்றவங்க எல்லாருமே இவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிருவாங்க. பெரும்பாலும் மகர ராசி அன்பர்கள் குடும்ப உறுப்பினர்களா இருக்கட்டும், தன்னோட பெற்றோர்களா இருக்கட்டும், எல்லாருடைய பாரத்தையும் சுமக்கக்கூடியவங்க. மற்றவங்களுக்கு எந்த கஷ்டமும் ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய எந்த குணத்தாலேயே அதிக துன்பங்களை இவங்க வாழ்க்கையில பெறுவாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி மகர ராசி அன்பர்கள் வாழ்க்கை துணையை விரும்புவாங்கன்னு சொல்லலாம். தன்னுடைய வாழ்க்கை துணையை கண்ணும் கருத்துமா பார்க்கக்கூடியவங்க. கண்ணியமான உடை அணியறதான் விரும்புவாங்க. அப்படி யாரும் இல்லைன்னா அவங்கள ஒதுக்கி வச்சிருவாங்கன்னு சொல்லலாம். இவங்க அகராதியில போதுங்கிற எண்ணமே இருக்காது. எந்த விஷயமா இருந்தாலும் நிறைய விஷயத்த கத்துக்கணும்னு நினைப்பாங்க. கடின உழைப்பாளிங்கன்னு சொல்லலாம். தன்னோட துணையை அதிகம் நேசிக்கக்கூடியன்னு சொல்லலாம். காதல் விஷயம் பெரும்பாலும் மகர ராசி அன்பர்களுக்கு ஏமாற்றத்தை தரும். ஆனா திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே இவங்க மனம் போல் மாங்கல்யன்னு சொல்லலாம். மகர ராசி அன்பர்களுடைய துணையை எப்போதும் நேசிக்கக்கூடியவங்க, தாயை மாதிரியே பாசமா பார்த்துக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய திருமண வாழ்க்கை சீக்கிரமாவே அமைஞ்சிடும். பெரும்பாலும் இவங்களுடைய திருமண தன்னைக்கு மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்களுடைய திருமண வாழ்க்கையிலையும் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. சனி பகவான் உங்களுடைய ராசி அதிபதியா இருக்கிறதால வாழ்க்கையில நிறைய படிப்புகளை கற்றுக் கொடுத்து வாழ்க்கையில ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவாங்க. அதனால சனி பகவானுடைய நாமத்தை நீங்க எப்போது சொல்லிக்கிட்டே சனி பகவானை நீங்க பற்றி தொழுதுட்டு வந்தாவே உங்க வாழ்வு சிறப்படைன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களால முடிஞ்ச விஷயத்த ஏழை எளியவங்களுக்கு செஞ்சுட்டு வாங்க. பார்வை இல்லாதவங்க, மாற்றுத்திறனாளிங்க, நோயாளிங்க, முதியவங்க, ஆதரவற்று இல்லாதவங்க, கடின உழைப்பாளிங்க, தொழிலாளிங்க, இந்த மாதிரி இவங்க இருக்கக்கூடியவங்களுக்கு, துப்புரவு தொழிலாளிங்களுக்கு உங்களால முடிஞ்சதை நீங்க செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்வில மென்மேல சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி சனித்தலமா சொல்லக்கூடிய திருநள்ளாறுக்கு சென்று நீங்க வழிபட்டு வரதும் அன்னதானம் செய்யறதும் உங்க வாழ்வில மேலான பலனை பெற முடியும். சிவபெருமானை வணங்குறதுமே நீங்க சிறப்பு. சனிக்கிழமை நாட்களில் வரக்கூடிய பிரதோஷ தினத்துல சிவனுக்கு வில்வ இலையால அர்ச்சனை செஞ்சு பாருங்க. அதே மாதிரி சனிக்கிழமையில ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி வழிபாடு செய்யறதும் உங்க வாழ்வுல சிறப்புன்னே சொல்லலாம்.
இனி வரக்கூடிய ஏழு நாட்களும் மகர ராசி அன்பர்கள் சிறப்பான பலனை பெற போறீங்கன்னு சொல்லலாம். இது வரைக்குமே ஒரு சோர்வான உணர்வு ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே நீங்க போகுது. புது புது சிந்தனை மனசுல தோன்றதால வியாபாரிகளா இருக்கட்டும், தொழில் ரீதியா இருக்கட்டும் சிறந்த ஆதாயத்தை பெற போறீங்க. இனி துரோகிகள் கூட உங்களுக்கு நண்பரா மாறணும்னு நினைப்பாங்க. விலகி போன உறவு கூட உங்களை விரும்பி வந்து இணையணும்னு நினைக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி சகோதரர்களா இருக்கட்டும், சகோதரியா இருக்கட்டும், தேவையான உதவி எல்லாமே நீங்க மனம் கோணாம செய்யக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. உறவுகளை ஒண்ணு சேர்க்கறதுல நீங்க படாத பாடு பட போறீங்கன்னு இந்த காலத்துல சொல்லலாம். கொஞ்சம் நீங்க இந்த காலத்துல உறவினர் வகையில எச்சரிக்கையா இருக்க பாருங்க. மத்தவங்க பொறாமப்படுற அளவுக்கு எல்லா விஷயத்தையும் சிறப்பாக கொண்டு வர போறீங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சில நேரங்களில் உங்களை கெடுக்கிறதுக்குன்னே புது நண்பர்கள் எல்லாமே இந்த காலத்துல கிடைப்பாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. சகோதர சகோதரியா இருக்கட்டும், அவங்க ரீதியா கொஞ்சம் செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விளையாட்டுக்கு பேசுறது கூட வினையா முடிஞ்சிருச்சேன்னு நினைக்கக்கூடிய காலகட்டம். அதனால வம்ப விலை கொடுத்து வாங்காதீங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, பரஸ்பரம் ஒரு புரிந்துணர்வுங்கிறது இந்த காலத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் எதிர்பாலினத்தவரோட பழகுறப்ப கொஞ்சம் இடைவெளியோட பழகுறது நல்லது, எச்சரிக்கையோட பழகுறது நல்லது. அதே மாதிரி ராகு பகவான் மூன்றாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறதால எல்லா விஷயம் உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் அரசு வேலை மாதிரியான விஷயங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கணும். சந்திராஷ்டம நாட்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. அதே மாதிரி முன்னோர்களுடைய ஆசைங்கிறதும் பெரிய மனிதர்களுடைய ஆசைங்கிறது வீட்டுல இனி நல்ல காரியங்களை நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இந்த மாதத்துல வரக்கூடிய அமாவாசை நாட்கள்ல முன்னோர் வழிபாடை மறக்காம செஞ்சுட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பு தான். ஏழரைச்சனை காலகட்டங்கள்ல பாதச்சனை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே இது வரைக்கும் பட்ட துன்பமா இருக்கட்டும், துயரமா இருக்கட்டும், படிப்படியா குறைய போகுது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்குது. இந்த காலத்துல சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு சுறுசுறுப்பா இயங்க பாருங்க. நல்ல விஷயம் எல்லாமே தானாவே நடக்கும். அதே மாதிரி அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலனை பெறப்போகுதுன்னு சொல்லலாம். சுப செலவுங்கிறது தொடர்ந்து வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கிறதால கையிருப்புங்கிறது அவசியம். அதே மாதிரி மனசு நிம்மதியா இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலானவங்க வீடு மாறக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல பெற போறீங்க. பிள்ளைகளோட பேர்ல ஒரு சேமிப்பு திட்டத்தை தொடங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முடிஞ்ச வரைக்குமே இந்த காலத்துல நீங்க தங்கத்துல முதலீடு செய்ய பாருங்க. ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பொருள் எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்பு பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. உடல் பாதிப்பு பொறுத்த வரைக்குமே தலைவலி மாதிரியான விஷயம், கால் பாதங்கள்ல அடிபடுறதா இருக்கட்டும், முழங்கால் மூட்டு வலி இதெல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி கல்வி ரீதியா மாணவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த காலத்துல ஏற்பட போகுது. குடும்பத்தோட நீங்க வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முடிஞ்ச வரைக்குமே மகர ராசி அன்பர்கள் இந்த ஆடி மாத காலகட்டங்கள்ல அம்மனுக்கே உரிய சிறப்பா மாதமா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல பராமரிப்பில்லாத அம்மன் கோவில் இருந்தா அந்த கோவிலுக்கு விளக்கேற்றிட்டு வர பாருங்க. நல்லெண்ணெய் வாங்கி தந்துட்டு வாங்க. இதனால உங்க வாழ்வுல ஒரு சுபிச்சங்கிறது உண்டாகும்.
இது வரைக்குமே நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிட்டீங்க. கண்ணீர் விட்டு அழுதும் பார்த்தாச்சு, கண்ணீர் விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய பிரச்சனையும் சந்திச்சாச்சு. இனி வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே பிரச்சனைகள் படிப்படியாக குறைய போகுது. வருமானத்துக்கு ஏற்ற திட்டமிடல் உங்ககிட்ட சரியா அமைஞ்சிட்டா எல்லா வகையிலும் சிறப்பு. பெரு வாழ்வு வாழக்கூடிய பாக்கியத்தை இனி சனி பகவான் உங்களுக்கு தரப்போறாருன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யறதையும் மறக்காம செஞ்சுட்டு வாங்க. இதனால வாழ்க்கையில நல்ல பலனை எல்லாமே உங்களால பெற முடியும். திருமணம் சம்பந்தப்பட்ட தடை எல்லாமே இனி விலக்க போகுது. நல்ல இடங்கள்ல உங்க மனசு போலவே வரன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி குழப்பம் இல்லாம செயல்பட பாருங்க. இறை நம்பிக்கையோட கடந்து வந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதனை தான். சித்தர் வழிபாடுமே உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பு. முடிஞ்சா கோவில் குளத்துல இருக்கக்கூடிய மீனுக்கு பொறி வாங்கிட்டு வரப்பா பொறி வாங்கி போட்டு பாருங்க. வியாழக்கிழமையில விரதம் இருந்து சித்தர் வழிபாடு செஞ்சு பாருங்க. இது உங்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலனை பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.